உணர்வும் சுவையும் மொழியிலும் உண்டு என்றுணர்த்திய எம்மொழியான செம்மொழியே, தமிழ் அன்னையே, என் முதல் வணக்கத்தை உனக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கும் கவிஞர் தமிழியலன் ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். முதல் மொழியின்
என் பேர் வரும்போதெல்லாம் கை தட்டிங்கன்னா கவியரங்கு சீக்கிரமா முடியும்.
முதல் மொழியின் ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்புற கொண்டாட கூடியிருக்கும் நடுவர் மற்றும் அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களை கூறி துவங்குகின்றேன். நேர்மை, கல்வியில் நேர்மை, நேர்மை நெஞ்சில் சிறகடிக்கின்ற தூய்மை, அறிவின் விளக்காய் பளபளக்கும் மழலை. புத்தகத்தின் பக்கங்களில் பொய்கள் ஒளியாதிருந்தால் கற்றல் பயணத்தில் வெற்றி மங்காது. நேர்மையாக கற்றால் அறிவு வளரும், அறிவின் விளையாட்டில் உலகம் மாறும். பொய்க்கும் யுகமாய் கல்வி போகுமானால் மனித மிருகத்தின் காலம் துவக்கமாகும். சோதனைகள் மாயும் நேர்மையின் ஒளியில், இருப்பினும் நேர்மையே சிறந்த வழிகாட்டி அறிவின் உலகில். சோதனைகள் மாயும் நேர்மையின் ஒளியில், இருப்பினும் நேர்மையே சிறந்த வழிகாட்டி அறிவின் உலகில். பொருளாதாரத்தில் நேர்மை. நேர்மையான வழியில் நடக்கும் போது நாடு வளர்ச்சியின் உச்சத்தை தொடும். ஒவ்வொரு கணக்கும் ஒளிமயமாய் தெரியும். அதன் விளைவாக மக்கள் வாழ்வும் வளமாகும். பயிற்சியில் பொய்கள் புகுந்தால் வளத்தின் வேறு முகம் காட்டும். அரசியலின் ஊழலாட்சி மக்களின் வாழ்க்கையை உலுக்கும். வியாபாரத்தில் நேர்மை ஒரு அடையாளம். சந்தையின் நம்பிக்கையில் சிறந்த பெருமை. பொய்யின் பாதைகள் தகர்ந்தால் நேர்மையின் பாலம் உலகை வியக்க செய்யும். பொய்யின் பாதைகள் தகர்ந்தால் நேர்மையின் பாலம் உலகை வியக்க செய்யும். நாடு சிறக்க நேர்மை நெஞ்சங்கள் வேர்க்கட்டும். பொருளாதாரம் புதுமை படைக்க நேர்மை செழிக்கட்டும். நாடு சிறக்க நேர்மை நெஞ்சங்கள் வேர்க்கட்டும். பொருளாதாரம் புதுமை படைக்க நேர்மை செழிக்கட்டும்.
கை பாப்பா வரும்.
நீதித்துறையில் நேர்மை.
கைத்தட்டல் போட்டியில் இது வரைக்கும் குடியாத்தம் குமணன் தான் முதல் பரிசில் இருக்கிறாருங்க. நடுவர்
நேர்மையின் ஒளி நீதிமன்றம் தாண்டி மக்களின் மனம் மலரட்டும். பொய்யும் பொருட்செல்வமும் பொலிவாய் வந்தால் நீதி தன் ஆற்றலை இழந்துவிடும். பொய்யும் பொருட்செல்வமும் பொலிவாய் வந்தால் நீதி தன் ஆற்றலை இழந்துவிடும். சமூகத்தில் நேர்மை. நேர்மை நெஞ்சங்கள் உயரம் பெற்றால் நாடே நல்லெண்ணம் கொண்ட படையலாகும். நேர்மை வழியில் வந்த சொர்க்கம் நிச்சயம் மாறாதது. மாறாக பொய்கள் நம்மை சூழ்ந்தால் படியினும் பெருமை தராது. நேர்மை வழியில் வந்த சொர்க்கம் நிச்சயம் மாறாதது. மாறாக பொய்கள் நம்மை சூழ்ந்தால் படியினும் பெருமை தராது. நேர்மை இல்லையெனில் அதன் விளைவு. நேர்மையற்ற வழியில் வளர்ந்தால் விரல்களின் இடையில் உடலும் நடுங்கும். வாழ்வின் சிறகுகள் உதிர்ந்திடும். நேர்மையை இழந்தால் திரும்புமா நேரம்? நேர்மையை இழந்தால் திரும்புமா நேரம்? எனவே நேர்மையாய் நெஞ்சை உழை உயர்த்திடுவீர். நாளும் நல்லொழுக்கம் வேர்விடட்டும். நன்றி.
அருமை.